அந்த அந்த அக்கா லைவ்ல அப்படித்தான் சொல்லுங்க சொல்லுங்க, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுவிட்டு இருந்தாங்க, கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா? Okay okay, super super. ஆமாம் பிரேமா அக்கா நல்லா சொன்னாங்க. ஓ, அவங்க சொன்னாங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்களா? அதுதான், அது வேற ஸ்டோரி, உண்மை கதை இல்லைன்னு சொன்னா அப்படியே சரவணன் தம்பி. அதனால அது நல்லா தான் இருக்கும். உண்மை கதை சொன்னாதான் நமக்கெல்லாம் தலை சுத்த வந்துடுது. சரி பாய் சொல்லிட்டு மறுபடியும் 50 நிமிஷம் லைவ் ஓடிட்டு. சரி மறுபடியும் பாய் சொல்லுங்க எல்லாரும். லைவை முடிக்கலாம், மணி 2 ஆக போகுது. நேரத்தெல்லாம் 1:30க்கே படுத்துட்டேன். இன்னைக்கு ரம்யா சிஸ்டர் இருக்கீங்களா? எல்லாரும் யார் யார் இருக்கீங்களா? எல்லாம் பாய் சொல்லுங்க. லைவை முடிக்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். சரோ நம்பர் சொல்லுங்க. லைவ்ல நம்பர் சொல்லக்கூடாது, டைப் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டா இருந்தால் ட்ரை பண்ணுங்க.
பாதி பாதியா நினைத்த இடத்தில் நிறுத்தலாம் என்று ஒரு டைம் வச்சு எல்லா கதையும் சொல்ல முடியாது. இவ்வளவு மணி நேரத்துக்குள்ள கதையை சொல்லி முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அது கதையாகவே இருக்காது அப்படின்னு. ஓகே அப்படியா அப்படிங்கிறாங்க வீரா ப்ரோ. ஆமாம், எனக்கு சார்ஜ் வேறு இல்லை, நான் மறந்துட்டேன் பாருங்க. அப்படியே அப்போதே 10 பாயிண்ட் தான் காட்டுச்சு. சீக்கிரம் லைவை முடிக்க, லைவ் ஆஃப் ஆக போகுது இப்போ. சீக்கிரம் பாய் சொல்லுங்கள், லைவை நான் தானே முடிக்கணும். நான் வேற உளறிட்டு இருக்கிறேன். இடையில் உள்ள சுவாரஸ்யங்களை நாம் சொல்ல மறந்து விடுவோம். கதை சொல்வதை விட கேட்பதற்கு ஆர்வம் அதிகமாக வேண்டும். அப்பொழுதுதான் கதை சொல்வதற்கு அதிக ஆர்வம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆ சரி, ஓகே தம்பி. சாரி, இன்னைக்கு வந்து எனக்கு 5% தான் இருக்குது இப்போ சார்ஜு. செல்லு அதுவாகவே ஆஃப் ஆக போகுது. சீக்கிரம் பாய் சொல்லுங்கள், லைவை முடிக்கலாம். சி அக்கா பாய், சரோ பாய் அப்படின்ட்டாங்க வீரா ப்ரோ. சரவணன் தம்பி பாய் சொல்லுங்கள், கமெண்ட் போடாதீங்க, செல்லு ஆஃப் ஆயிரும். நாளை பார்க்கலாம். இன்னைக்கு அதாவது சார்ஜ் போடவே டைம் இல்லை. சாயந்தரம் லைவை முடிச்சதுலேருந்து சார்ஜ் போடவே இல்லை நான். சரவணன் தம்பி இருக்கீங்களா? கமெண்ட் போடாதீங்க. பாய் சொல்லுங்கன்னா கமெண்ட் போட்டு.